செயற்காரர் ஒருவர் தனது கடையில் துணிகளை தைத்துக் கொண்டிருந்தார் அவருடைய மகன் அவர் வேலை கொண்டிருந்தான் ஒரு புது துணியை எடுத்தார் அதை அழகிய கத்திரிக்கோளால் வெட்டினார் பின்னர் காலருகே போட்டுவிட்டு துணியை தைக்க தொடங்கினார் துணியை தைத்து முடித்ததும் சிறிய ஊசியை எடுத்து தனது தலையில் இருந்த தொப்பியில் குத்தி பத்திரப்படுத்தினார் இதை பார்த்து கொண்டிருந்த அவரின் மகன் அப்பா கத்திரிக்கோள் விலை உயர்ந்தது அழகானது அதை அலட்சியமாக காலடியில் போடுகிறீர்கள் ஊசி சிறியது மலிவானது ஆனால் அதை தலையில் பாதுகாக்கிறீர்களே அது ஏன் என்று கேட்டான் கத்திரிக்கோள் அழகாகவும் மதிப்புள்ளதாகவும் இருந்தாலும் அதன் செயல் வெட்டுவது அதாவது பிரிப்பது ஆனால் ஊசி சிறியதாகவும் மலிவானதாகவும் இருந்தாலும் அதன் செயல் சேர்ப்பது ஒருவருடைய மதிப்பு அவருடைய செயல்களை கொண்டே நிர்ணயிக்கப்படுகிறது அவரின் உருவத்தை வைத்து அல்ல இதிலருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா நல்லதையே செய்வோம் நல்லவர்களாகவே வாழ்வோம்